ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு. ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சுட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து டீ வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை தோசை, அப்புறம் வந்து தொட்டுக்க சுகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கேன். இப்போ வந்து சூற மீன் வந்து நான் எடுத்து கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சூற மீனில் வந்து தேவையான அளவு புளி வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் மசாலா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மசாலாயை வந்து நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி உப்பும் போட்டு நம்ம வந்து இன்னும் வந்து அடுப்பில் வந்து இந்த மீன் கறியை வந்து கொதிக்க வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் கறி அப்படியே வந்து அடுப்பில் இருந்து கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒர்க்கு முடிச்சாச்சு. அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் என்ன பண்ண போகிறேன்னா வந்து சு கொஞ்சம் வந்து வெண்டைக்காய் வந்து நான் வந்து வறு எடுத்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் துவரம் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு வதக்கி வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதை வந்து நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெண்டைக்காயை வந்து அதில் போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிடலாம். வெண்ட வெண்டைக்காய் வந்து நல்லா வர வதங்கினதை வந்து நம்ம வந்து சதச்சி வச்சு மசாலையை போட்டு கிண்டினா சூப்பரான வந்து வெண்டைக்காய் வந்து வறுவலை வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வேலை கூட வேலை வந்து நடந்துகிட்டே இருக்குது. கிச்சன் வந்து ஒரு வழியாக இருக்குது. இனி வந்து வேலையெல்லாம் முடிச்சோன்னே கிச்சனை வந்து க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்படி வந்து நாங்கள் வந்து ரேஷன் அரிசி தான் யூஸ் யூஸ் பண்ண. இந்த ரேஷன் அரிசியில் வந்து ஒரு மெழுகு அரிசி போல் இருக்கும். இப்படி நாங்கள் பறக்குவோம். யாரெல்லாம் இப்படி பறக்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி பறக்கி தான் அந்த மெழுகு அரிசியை வந்து தூர போட்டு போட்டுச்சு மீதி வந்து நாங்கள் வந்து சமையல் பண்ணுவோம். இது வந்து இன்னும் வந்து காப்பிக்கு இது வந்து பறக்குனது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் ஒன் டே முன்னாடி பறக்கிடுவேன். இன்னும் காப்பினால் வந்து உடனே பறக்கி நான் வந்து ஊற போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கு வந்து ஊற போடுறேன். இனி வந்து ஆஃப்டர்நூன் பிறகு வந்து அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணிக்கன்னு பார்க்கலாம். ஆஃப்டர்நூனுக்கு சூப்பராக வந்து ஒரு சாதம் வந்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு வெண்டைக்காய் வறுவல், சூப்பராக வந்து ஒரு மீன் குழம்பு, அப்புறம் சூப்பராக வந்து ஒரு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். சூப்பராக வந்து ஒரு புளி ரசம் வந்து பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு. அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிச்சு நானே என்னுடைய கற்பனையில் வந்து திங்க் பண்ணி போடியது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சப்போர்ட் தந்துட்டு தான் இருக்குது. இங்கே வந்து இன்னும் வந்து என்னுடைய சிறுகதைக்கு வந்து நீங்கள் மேன்மேலும் சப்போர்ட் தாருங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாமே முடிச்சாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ணிடலாம்னா வந்து கிச்சனையே ஒழுங்காக நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கிச்சனை எல்லாமே தொடச்சி கிச்சனை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இனி வந்து ரூம் எல்லாம் தூத்து துடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரூமை தூத்து தொடச்சா வந்து என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டு ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிட தொடங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.